சுவர்ண ஆகர்ஷண பைரவர் அஷ்டகம். ஸ்வர்ண பைரவர் சிவபெருமானின் வடிவமாக சைவர்களால் வணங்கப்படுகிறார். இவர் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் என்றும் அழைக்கப்பெறுகிறார். ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவ அஷ்டகம் தன செழிப்பை தருவது. வெள்ளிக்கிழமை, திங்கட்கிழமை 2 நாட்களிலும் சந்தியா காலங்களில் படிப்பவர்கள் வாழ்க்கையில் வெற்றியையும் தன விருத்தியையும் அடைவார்கள். தனந்தரும் வைரவன் தளிரடி பணிந்திடின் தளர்வுகள் தீர்ந்துவிடும். மனம் திறந்தவன் பதம் மலரிட்டு வாழ்ந்திடின் மகிழ்வுகள் வந்துவிடும். சினந்தளி தன்னையின் சின்மய புன்னகை சிந்தையில் ஏற்றவனே தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். வாழ்வினில் வளந்தர வையகம் நடந்தான் வாரியே வழங்கிடுவான். தாழ்வுகள் தீர்ந்திட தளர்வுகள் மறைந்திட தானென வந்திடுவான். காழ்ப்புகள் தீர்ந்திட கானகம் நின்றான் காவலாய் வந்திடுவான். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். முழு நிலவதனில் முறையோடு பூஜைகள் முடித்திட அருளிடுவான். உழுதவன் விதைப்பான் உடைமைகள் காப்பான் உயர்வுற செய்திடுவான். முழு மலர் தாமரை மாலையை ஜெபித்து முடியினில் சூடிடுவான். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். நான்மறை ஓதுவார் நானின் நடுவினில் நிற்பான் நான்முகன் நானென்பான். தேனினில் பழத்தை சேர்த்தவன் ருசிப்பான் தேவைகள் நிறைத்திடுவான். வான்மழை எனவே வளங்களை பொழிவான் வாழ்த்திட வாழ்த்திடுவான். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். பூதங்கள் யாவும் தனக்குள்ளே வைப்பான் பூரணன் நான் என்பான். நாதங்கள் ஒலிக்கும் நால்வகை மணிகளை நாணினில் போட்டிடுவான். காதங்கள் கடந்து கட்டிடும் மாயம் யாவையும் போக்கிடுவான். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். பொழில்களில் மணப்பான் பூஜைகள் ஏற்பான் பொன்குடம் ஏந்திடுவான். கழல்களில் தண்டை கைகளில் மணியணி கனகனாய் இருந்திடுவான். நிழல் தரும் கற்பகம் நினைத்திட பொழிந்திடும் நின்மலர் நான் என்பான். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். சதுர்முக ஆணவர் தலையினை கொய்தான் சத்தோடு சித்தானான். புதரினில் பாம்பை தலையினில் வைத்தான் புண்ணியம் செய்தின்றான். பதரினை குவித்து செம்பினை எரித்தான் பசும்பொன் இதுவென்றான். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். ஜெய ஜெய வடுக நாதனே சரணம் வந்தருள் செய்திடுவாய். ஜெய ஜெய கஷேத்திர பாலனே சரணம் ஜெயங்களை தந்திடுவாய். ஜெய ஜெய வைரவா ஜெகம் புகழ் தேவா செல்வங்கள் தந்திடுவாய். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் அஷ்டகம் சம்பூர்ணம்.